இயேசு அவரிடம், நீ நம்பினால் கடவுளின் மாட்சியை காண்பாய் என நான் உன்னிடம் கூறவில்லையா என்று கேட்டார். யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பதாவது வசனம். இங்கிலாந்து தேசத்திலே ஒரு வயதான ஒரு அம்மா என்ன செய்யறான்னா, ஆதரவற்ற நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இல்லம் கட்டணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்போ அதுக்கான பணத்தை சேகரித்து ஒரு இடத்தை வாங்கணும்னு நினைச்சாங்க. அப்போ இங்கிலாந்து தேசத்தில் இடம் வாங்கினா நம்ம சொந்தமாக வாங்க முடியாது, புரோக்கர்ஸ்லாம் கிடையாது, கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுக்கணும். அந்த டவுன் ஹால்னு இருக்கும், டவுன்ஷிப், அவங்க என்ன பண்ணால் அதற்கான இடத்த கொடுப்பாங்க. அப்போ அவங்க என்ன செய்யணும், அங்கே இருக்கிற அரசாங்கத்துக்கிட்ட போயிட்டு பணத்தை கொடுத்து எனக்கு ஒரு இடம் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அரசாங்கமும் கொஞ்ச நாள் அவங்களுக்கு அந்த ஒரு இடத்த ஒதுக்கீடு செய்து அதை கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த இடத்தை போய் பார்க்கலான்னு இந்த அம்மா போகிறாங்க. போய் பார்த்தா பெரிய ஆச்சரியம், அவங்க வியப்பு, அவங்களுக்கு வந்து விரக்தி இருக்குது. என்னென்னா அந்த இடம் வந்து சரியா இல்லை, எல்லாமே பாறைகளாக இருக்குது, கற்கள்லாம் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குது, மலைப்பகுதி மாதிரி இருக்குது. அப்போ இது இந்த இடத்த நான் இதெல்லாம் எப்படி நான் வெட்டி எடுத்து இதை சுத்தம் செய்து இங்கே இந்த இடத்துல நான் எப்படி நான் இல்லத்தை கட்டுறது, எனக்கு யாரும் உதவி இல்லையே அப்படின்னு இவங்க ரொம்ப வேதனையாக இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை இருந்தது. கடுகளவு விசுவாசம் இருந்தால் கடவுள் வந்து ஆண்டவர் சொன்னார், இந்த மலையை கூட நம்மளால் பெயர்ந்து போய்க்க முடியும் அப்படின் போது அந்த நினைவுக்கு வந்து உடனே என்ன செய்யறேன்னா அந்த இடத்துல ஜெபிக்கிறாங்க. ஜெபித்து விட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. சில மாதங்கள் உருண்டோடி போனால் மாதங்கள் கழித்து ஒரு ஹார்பர், அது துறைமுகம் இருக்கிற ஒருத்தர் என்ன செய்யறா, அந்த கம்பெனிக்காரங்க வந்து அவங்ககிட்ட கேட்குறாங்க, அம்மா எங்களுக்கு இந்த இடம் வேணும், இந்த இடத்துல எங்களுக்கு இந்த பாறையெல்லாம் வேணும், நாங்கள் வெட்டி எடுக்கிறோம், ஆகவே இது இதுக்குரிய பணத்தை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னாங்க. அப்போ இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போது பாறைக்குடைய பணத்தையும் கொடுத்தாங்க, கற்கள்லாம் அங்கே அகன்ற போனது. அடுத்தது அந்த இடமும் அவங்களுக்கு சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போது ஆதரவற்றவர்களுக்கு அந்த அம்மா ஒரு இல்லத்தை கட்டினாங்க. பாருங்கள், ஒரு சின்ன விசுவாசம் அவங்களுக்கு இருந்ததுனால மிகப்பெரிய ஒரு மலையை கூட, மலை போல இருக்கிற பிரச்சனையை கூட அகன்று போனது. நாமும் விசுவாசத்தோடு எவைகளை கேட்போமோ அவைகளை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நம்ம கொடுத்த வாக்கு இது. ஆகவே விசுவாசத்தோடு இந்த நாளை நாம் போவோம். கடவுள் இந்த சிந்தனையோடு நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் விசுவாசத்தில் என்னால் நிலைத்திருக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.